மன்னரின் மகிழ்ச்சி. தன்னை எதிர்த்த இளவல் மற்றும் உபதலைவன் இருவரும் மாளிகையில் எரிந்து அழிந்து போனார்கள் என்ற நினைப்பில் இருங்கோவேள் உறைந்தை அரண்மனைக்கு வருகை புரிந்திருந்த புலவர்கள், பாணர்கள், கூத்தர்கள் முதலியவர்களை கௌரவப்படுத்தி வேண்டிய பரிசுகளை வழங்கி அனுப்பி வைத்தார். சூரிய குலத்தில் தோன்றி சோழ அரசை உருவாக்கிய சுராதிராசனின் வழிவந்த குலக்கொடியை வேரோடு அறுத்து ஒழித்துவிட்ட நினைப்பின் மகிழ்ச்சியில் இருந்த இருங்கோவேள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மிகவும் விரைவாகவும் அதே சமயம் மிகுந்த எச்சரிக்கையாகவும் முன்னெடுக்க முனைந்தார். அடுத்த கட்டமாக புகாரை கைப்பற்றுவது எப்படி என பல விதங்களில் சிந்தித்த இருங்கோவேள் உறைந்தையில் சோழ சிம்மாசனத்தை கைப்பற்றியவுடனே புகார் மீது போர் தொடுத்தால் தேவையின்றி மக்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். சென்னியின் மகனும் இறந்துவிட்டதால் இனி தானாகவே புகார் தம் கைகளுக்கு வந்துவிடும். ஆக போர் அவசியமில்லை என்பதால் வைதீகர் பாகவதர் கூறிய ராஜதந்திர முறையே சரியானது என தீர்மானித்துக் கொண்டு தலைமை ஒற்றனை அழைத்து வர சொல்லி கட்டளை பிறப்பித்தார். அவரது கட்டளையை பெற்றுக்கொண்ட வீரர்கள் அவசர அவசரமாக வேந்தனை தேடி சென்றார்கள். பரபரப்புடன் இருங்கோவேள் சிந்தித்தபடியே நடந்து கொண்டிருந்த போது அங்கு வந்த வேந்தன், அரசே என பணிந்து தனது வருகையை தெரிவுபடுத்திக் கொண்டான். வேந்தனை பார்த்தவுடன் மன்னர் சற்று சோர்வுடன், வா வேந்தா, உனக்காக தான் காத்திருந்தேன் என கூறி அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். மன்னரின் முகத்தை கவனித்த வேந்தன் அவரது கவலையைக் கண்டு, அரசே, நமது எதிரிகள் அனைவரையும் தான் வீழ்த்திவிட்டோமே, இனி என்ன கவலை என வினவினான். இது கவலை இல்லை வேந்தா, முன் எச்சரிக்கை உணர்வு. வேந்தன் ஏதும் பேசாமல் அமைதியுடன் அவரது முகத்தையே பார்த்து கொண்டு பணிவுடன் நின்றான். வேந்தா, கூறுங்கள் அரசே, சில நாட்களாக சேந்தனை காண இயலவில்லையே. அவன் இல்லாததால் சிறு சிறு முக்கிய பணிகளுக்கு கூட உன்னை அழைக்க வேண்டியிருக்கிறது. அவன் எங்கே? அவனை நான் கடைசியாக சென்னியின் மகனை சிறை வைத்த மாளிகைக்குத்தான் அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அவனை காணவே இயலவில்லை. எங்கு சென்றிருக்கிறான் என்ற தகவலும் கிடைக்கவில்லை அரசே. அவன் எங்கு சென்றிருந்தாலும் விரைவில் வந்து என்னை சந்திக்க சொல் வேந்தா. வேந்தன் சற்று தயக்கத்துடன், நிச்சயம் அரசே என்றான். வேந்தா, தயங்குகிறாயே, காரணம் என்ன? அரசே, மாளிகை எரிந்தபோது இளவரசனை காக்க செங்குவீரன் உள்ளே நுழைந்த வேளையில் நமது வீரர்களும் அவனை துரத்திக் கொண்டு உள்ளே சென்றார்கள் அல்லவா? ஆம், உள்ளே சென்ற நமது வீரர்களுள் சேந்தனும் ஒருவனாக இருப்பானோ என எண்ணி அச்சப்படுகிறேன் அரசே. மன்னர் கவலையுடன், வேந்தா, நீ கூறுவது?
என வினவினார். ஆம் அரசே, என்னால் அப்படித்தான் ஊகிக்க இயலுகிறது. நம் வீரர்கள் மாளிகைக்கு தீ வைத்தபோது சேந்தனும் அங்குதான் இருந்திருக்கிறான். ஆனால் அதன் பிறகு அவனை பற்றிய தகவல்களே கிடைக்கவில்லை என வருத்தத்துடன் கூறினான் வேந்தன். சேந்தன் செங்கு வீரனின் தலைமை ஒற்றன் செங்கோடனால் கொல்லப்பட்டு விட்டதை அறிந்திராத உறைந்தை மன்னர், அவன் இறந்திருப்பான் என எண்ணாதே வேந்தா, நிச்சயம் திரும்பி வருவான். அவன் நமக்காக, நமது மலைநாட்டின் மேன்மைக்காக கடுமையாக உழைத்துள்ளான். அவனுக்கு நான் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. அவனை தேடச் சொல்லி நமது வீரர்களுக்கு கட்டளையிடு என பெரும் நம்பிக்கையுடன் தெரிவித்தார் மன்னர். தனது ஆருயிர் நண்பன் சேந்தன் மீது மன்னர் வைத்திருக்கும் அன்பையும் நம்பிக்கையையும் கண்ட வேந்தன் மகிழ்ந்து, அப்படியே ஆகட்டும் அரசே என தெரிவித்தான். வேந்தா, உறைந்தையில் நம் வீரர்கள் சிலர் கொல்லப்பட்டதாக அறிந்தேன், உண்மையா என கோபத்துடன் வினவினார். ஆம் அரசே, உண்மைதான். நம் வீரர்களை எதிர்க்க துணிந்த அவர்கள் யார் வேந்தா? அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள் தானே? மன்னிக்கவும் அரசே, அவர்கள் தப்பித்து விட்டார்கள். அவர்களை விரட்டி சென்ற நம் வீரர்களையும் மரக்கல கலபதியையும் அழைத்து விசாரித்து விட்டேன். அங்கு நடந்தது என்ன என்று உறுதியாக அவர்களுக்கும் தெரியவில்லை. பொன்னி நதிக்கரையோரம் எழுந்த மரண ஓலங்களை கேட்டு ஓடிச் சென்று பார்த்தபோது நம் வீரர்கள் வாள் மற்றும் வேல்களால் தாக்கப்பட்டு இறந்து கிடந்ததையும் பிறகு பொன்னி நதியில் தோணியில் இரு பெண்கள் தப்பிச் சென்றதாகவும் செய்தி கிடைத்தது என வேந்தன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த மன்னர், இரு பெண்களா நம் வீரர்களை கொன்றுள்ளனர் என ஆச்சரியத்துடன் வினவினார். தயக்கத்துடனே வேந்தன் ஆமாம் என்றான். அங்கு எத்தனை பேர் இறந்து கிடந்தார்கள்? 5 பேர் அரசே. 5 வீரர்களை இரு பெண்கள் கொன்றுள்ளார்கள். சொல்வதற்கே வெட்கமாக இல்லை. அவமானத்துடன் வேந்தன் என்ன கூறுவதென்று தெரியாமலே திகைத்து நின்றான். அப்பெண்கள் எங்கே சென்றார்கள்? அவர்களை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? அரசே, பொன்னி நதியின் கடும் புனல் பிரவாகம் அவர்களை காப்பாற்றிவிட்டது. புனலின் கடும் சீற்றத்தில் மரக்கலத்தில் பயணித்து அவர்களை பிடிக்க இயலவில்லை என கலபதி தெரிவித்தான் அரசே. அவன் கூறியதை கேட்ட மன்னர் கடும் ஆத்திரத்துடன், பட்டின காவல் தலைவன் எங்கே? அவனை உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என கட்டளையிட்டார். மன்னரின் அழைப்பைக் கேட்டு ஓடி வந்த பட்டினக்காவல் தலைவனை கண்ட இருங்கோவேள் கடும் கோபத்துடன், அரண்மனைக்குள் வந்து நம் வீரர்களை கொன்று என்னையும் மிரட்டிவிட்டு ஒருவன் தப்பித்துள்ளான். அவன் எப்படி உள்ளே வந்தான், எப்படி வெளியே சென்றான் என இன்னும் கண்டறிந்த பாடில்லை. நேற்று பட்டினத்தில் இரு பெண்கள் நம் வீரர்கள் ஐவரை கொன்றுவிட்டு தப்பியுள்ளார்கள். இதுவரை நீ அதை பற்றி என்னிடம் தகவல் கூட தெரிவிக்கவில்லை. இதற்கு என்ன காரணத்தை நீ தெரிவிக்கப் போகிறாய்? அரசே, நடந்த பிழைக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அரண்மனைக்குள் செங்கு வீரன் எப்படி நுழைந்தான் என இன்னமும் நம் வீரர்கள் ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பட்டினத்தில் என்ன நடந்தது என எங்களால் ஊகிக்கவே இயலவில்லை. அப்பெண்கள் எதற்கு நம் வீரர்களை கொல்ல வேண்டும்? பகல் பொழுதில் நம் வீரர்களுக்கு அங்கு என்ன வேலை என பல கோணங்களில் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். இனி இதுபோன்ற தவறுகள் நேராவண்ணம் பார்த்துக் கொள்கிறேன் இனியொரு முறை இந்த தவறு நடக்காது பொறுத்தருளுங்கள் என வேண்டி நின்றான். தப்பித்த அந்த இரு பெண்களாவது யார் என்று விசாரித்தீர்களா? அரசே, அவர்களில் ஒருத்தி நாங்கூரை சேர்ந்தவள். அவளது தகப்பன் சென்னியின் படையில் பணிபுரிந்திருக்கிறான். மற்றொருத்தி புகாரை சேர்ந்தவள். அவள் முன்னாள் சேனாதிபதியின் மகள் என்றும் சிலர் தெரிவித்தார்கள். அது நம்பும்படி இல்லை. சேனாதிபதி மகளா? எந்த சேனாதிபதி என கேட்டறிந்தாயா என பெரும் எதிர்பார்ப்புடன் தனது முரட்டு மீசையை தடவியபடியே வினவினார் மன்னர். அச்சேனாதிபதி பெருமறவர் மகேந்திர வளவனார்தான் என அவன் கூறியதை கேட்ட மன்னர், வளவனார் மகளா என தனக்குத்தானே கூறி ஆச்சரியப்பட்டவர், அடே முட்டாள்களா, யாருடைய ஆதரவு நமக்கு கிடைத்தால் அனைத்து சச்சரவுகளும் தீர்ந்துவிடும் என எண்ணிக்கொண்டிருக்கிறேனோ, அவரது மகளிடமே சச்சரவிட்டு வந்துள்ளீர்களே என கோபம் கொண்டு 5 காவல் வீரர்களை கொன்று கடும் புனல் பிரவாகத்தில் தப்பிய வானவல்லியை நினைத்து தன் மகனுடன் சிங்காசனத்தில் இளவரசியாக வீற்றிருக்க வேண்டிய அனைத்து தகுதிகளும் பெற்றவள் இவள்தான் என வியந்து பெருமையும் பட்டுக்கொண்டார். மன்னர் சிந்தித்துக் கொண்டிருந்த போதே வேந்தன், அரசே, புகாருக்கு தாங்கள் இந்திர திருவிழாவைக் காண வருகை புரிவதாக ஒருவனிடம் செய்தி அனுப்பினீர்களே, அவன் என்ன ஆனான் என வினவினான். அவனுக்கு ஏதும் நேரவில்லை வேந்தா, அவன் நேற்றே திரும்பி வந்து விட்டான். உயிரோடா? ஆம் வேந்தா, உயிரோடுதான். இதில் உனக்கென்ன ஆச்சரியம்? ஆச்சரியமில்லை அரசே, சிறிது அதிர்ச்சி. பொதுவாக புகாருக்கு செல்லும் நம் வீரர்களை அந்த செங்கு வீரன் உயிரோடு அனுப்புவதில்லையே, இவன் உயிரோடு வந்திருப்பது எனக்கு பெருத்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. அவர்கள் என்ன பதில் கூறினார்கள்? செங்குவீரன் உயிரோடு இருந்தால்தானே அவன் நமது தூதுவர்களை கொல்வதற்கு, அவன்தான் மடிந்து விட்டானே. நாம் எதிர்பார்த்ததுதான் நடக்கிறது வேந்தா. நம் செய்திக்கு அவர்கள் எந்த மறுப்பையும் வழங்கவில்லை. அரசே, எனக்கு இதில் சற்று தயக்கம் ஏற்படுகிறது. தயக்கமா? ஆம் அரசே. ஏன்? தாங்கள் புகாரில் இருக்கும்போது அவர்கள் ரகசிய திட்டம் தீட்டலாம் என அஞ்சுகிறேன். தாங்கள் புதிதாக பயன்படுத்தும் அந்த தூதுவன் மீதும் எனக்கு சற்று சந்தேகமாக இருக்கிறது. ஒருவேளை அவன் எதிரிகளின் கைப்பாவையாக இருப்பானோ என்று. எதற்கும் எச்சரிக்கையாக இருங்கள் என எச்சரித்தான் வேந்தன். வேந்தா, காலன் உயிரோடு திரும்பியிருப்பதால் தானே நீ அவன் மீது ஐயம் கொள்கிறாய்? ஆம் அரசே, அவனை நான் அனுப்பியதற்கு சில காரணங்கள் உள்ளன. முதற்காரணம், இரும்பிடர் தலையனின் தம்பி அவன் தமையன் மீது வெறுப்பு கொண்டவன். அவனை நமது காரியங்களுக்கு பயன்படுத்தினால் அவனை இரும்பிடர் தலையன் மற்றவர்களைப் போல கொல்ல தயங்குவான். இரண்டாவது, அவன் பெரும் வீரன், திறமைசாலி. மேலும் புகாருக்கும் இரும்பிடர் தலையனுக்கும் பெரும் மரணாக இருந்த உபதலைவன் இறந்து விட்டான். சென்னியின் மகனை பற்றிய எந்த ஒரு விவரமும் அவர்களுக்கு தெரியாததால் அனைவரும் குழம்பி போயிருப்பார்கள்.
ஆதலால் தான் காலனை எந்த தொந்தரவும் செய்யாமல் உயிரோடு விட்டுவிட்டார்கள். இல்லையேல் மற்றவர்களைப் போன்று அவனையும் தீர்த்து கட்டியிருப்பார்கள். உனக்கு அவன் மீது ஐயமிருந்தால் ரகசியமாக அவனை கண்காணிக்க ஏற்பாடு செய். இப்போது நமக்கு திறமையான தூதவன் அவன்தான். இயன்றவரை அவனை பயன்படுத்திக் கொள்வோம் என கூற வேந்தன் அமைதியானான். வேந்தா, முக்கிய காரணமாகத்தான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன். கட்டளையிடுங்கள் வேந்தே. இந்திர திருவிழாவை பயன்படுத்தி புகாரை முற்றுகையிட்டு கைப்பற்றப் போகிறோம். இயன்றவரை நம்பிக்கையான திறமை வாய்ந்த வீரர்களை தேர்ந்தெடுத்து திருவிழாவை காணப்போகும் பொதுமக்களைப் போன்று அனுப்பிவை. வைதிகரங்கு நமக்காக ஆயுதங்களை சேகரித்து வைத்துள்ளார். திருவிழாவின் போது நமது வீரர்களை கடை விரிக்கச் செய்து தேவைப்படும் போது ஆயுதங்களை பரிமாற்றம் செய்ய வேண்டும். புகாரை கைப்பற்ற அனைத்து நடவடிக்கைகளையும் இன்றே துரிதமாகத் தொடங்கு என கட்டளையிட அவரது கட்டளையை ஏற்ற வேந்தன் அப்படியே ஆகட்டும் அரசே என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். இருங்கோவேளின் முதன்மை அமைச்சர் அன்று காலையில் தான் அனைத்து வேளிர்களையும் சந்தித்து பேசிவிட்டு உறைந்தைக்கு வந்திருந்தார். அவர் ஓய்வெடுத்துவிட்டு தன்னை சந்திக்க வருவதற்குள் நாமே அவரது மாளிகைக்கு சென்று அடுத்து செய்ய வேண்டிய சில முக்கிய காரியங்கள் பற்றி அவசரமாக விவாதித்து விட வேண்டும் என எண்ணிய இருங்கோவேள் முதன்மை அமைச்சரின் மாளிகைக்கு புறப்பட்டார். ஆனால் எதிர்பார்ப்பிற்கு மாறாக முதன்மை அமைச்சரே மன்னரை நோக்கி வந்து கொண்டிருக்க இருவரும் வழியிலேயே சந்தித்துக் கொண்டார்கள். ஒருவரை ஒருவர் பணிந்து வணங்கிக் கொண்ட பிறகு இருவரும் தங்களின் உரையாடலை தொடங்கினார்கள். அவசரப்பட்ட மன்னர், அந்தணரே, சென்ற காரியம் முழு வெற்றிதானே என முதன்மை அமைச்சரிடம் வினவினார். ஆமாம் இருங்கோ, சென்ற காரியம் முழு வெற்றி. ஏற்கனவே இரு பெருநில மன்னர்களான சேரர் மற்றும் பாண்டியர்களின் ஆதரவு நமக்கிருக்க இப்போது வேளிர்களின் ஆதரவும் கிடைத்துவிட்டது. தென்னகத்தில் நம்மை எதிர்க்க இனி இரும்பிடர் தலையனை தவிர யாருமே கிடையாது என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் முதன்மை அமைச்சர். இனி இரும்பிடர் தலையர் சென்னியின் மகன் மற்றும் வளவனை பற்றிய கவலையை விடுங்கள். இரும்பிடர் தலையனை எளிதாக நினைத்து விடக்கூடாது இருங்கோ. அந்த புலவனால் என்ன செய்துவிட இயலும் என ஒரு காலத்திலும் எண்ணிவிடாதே. வாள் கொண்டு சாதிக்க இயலாததை கூட சிறு எழுத்தாணி முனையால் சாதித்துவிட இயலும். சென்னியின் மகனும் உயிரோடு இல்லை. அவனை ஆதரித்த பெரும் வீரனான புகாரின் உபதலைவன் செங்கு வீரனும் உயிரோடு இல்லை. அப்படி இருக்க அந்த பிடர்த்தலையனால் இனி நம்மை என்ன செய்துவிட இயலும்? இளவல் உயிரோடு இல்லையா என பெரும் அதிர்ச்சியுடன் வினவினார் முதன்மை அமைச்சர். ஆம் அந்தணரே, சென்னி தன் மனைவியுடன் வசிக்க எழுப்பிய வசந்த மாளிகையிலேயே அவனை எரித்து சாம்பலாக்கிவிட்டோம். அவனை காக்க சென்ற உபதலைவனும் திரும்பவில்லை என பெரும் உற்சாகத்துடன் கூறினார் மன்னர். ஆனால் அவர் கூறியதைக் கேட்டு எந்தவித மகிழ்ச்சியையும் வெளிக்காட்டாத முதன்மை அமைச்சர், இருங்கோ, என்னால் இதனை எளிதில் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. மரக்கல தீயிலிருந்து தப்பி குணக்கடலை நீந்தி தப்பித்தவன் உபதலைவன். அவனும் மாளிகை தீயில் வெந்திருப்பான் என கூறுவது அசட்டுத்தனமாக உள்ளது. இருங்கோ, என்ன நடந்தது விவரமாக கூறு என கட்டளையிட்டார் முதன்மை அமைச்சர். நடந்த அனைத்து விவரங்களையும் கேட்டு அறிந்த முதன்மை அமைச்சர், நடந்த நிகழ்வுகளை எனது விசுவாசி ஒருவன் நேரில் பார்த்ததாக கூறுகிறீர்களே, அவன் யார்? அவனை என் முன்னே அழைத்து வாருங்கள் என தெரிவித்தார். இருங்கோவேலும், விரைவில் அவனை உங்களை சந்திக்க சொல்கிறேன் அந்தணரே. குடந்தையில் நடந்த நிகழ்வுகளை பற்றி விவரமாக கூறுங்கள். வேளிர்கள் அனைவரும் என்ன தெரிவித்தார்கள்? நமக்கு எப்படி பணிந்தார்கள் என பெரும் ஆர்வத்துடன் வினவினார். இருங்கோவேள் உறைந்தையை கைப்பற்றி சோழ மன்னனாக முடிசூட்டிக் கொண்டமையால் நாங்கூர், வல்லம், குடந்தை, பழுவூர், பெருந்துறை, கழுமலம் முதலிய சோழ மண்டலங்களின் அனைத்து மன்னர்களின் ஆதரவையும் பெற முதன்மை அமைச்சர் முயன்று ஓலை அனுப்பி அனைவரையும் குடந்தையில் கூடச் செய்திருந்தார். அனைத்து வேளிர்களும் ரகசியமாக குடந்தை சென்று கூடியபோது முதன்மை அமைச்சர், இளஞ்சேட்சென்னியின் மைந்தன் வளவன் ஆட்சி பொறுப்பு வேண்டாம் எனக் கூறி எங்கோ ஒளிந்து கொண்டமையால் வேளிர் குலத்தில் தோன்றிய மலைநாட்டு மன்னர் இருங்கோ உறைந்தை அரியாசனத்தை காப்பாற்றி சோழ மன்னராக முடிசூட்டிக் கொண்டார். பாண்டியன் தென்னவனும் சேரன் பெருஞ்சேரலாதனும் இருங்கோவை அங்கீகரித்து விட்டார்கள். உங்களின் ஆதரவையும் இருங்கோவேள் எதிர்பார்க்கிறார் என கூறி அமைதியானார். அவர் கூறியதை கேட்டவுடன் அங்கிருந்த அனைத்து குறுநில மன்னர்களும் பெரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. சோழ இளவல் உயிரோடு இருக்க இருங்கோ ஆட்சியை கைப்பற்றியது தவறு. காலம் காலமாக நாங்கள் சோழ மன்னருக்கு கட்டுப்பட்டு விசுவாசத்துடன் இருக்கிறோம். இருங்கோவை ஆதரித்து அவர்களுக்கு நாம் எப்படி துரோகம் இழைப்பது? சென்னி இறந்தபோது நம்மில் சிலரும் அங்குதானே இருந்தோம். இது அவருக்கு நாம் செய்யும் பெரும் துரோகம் அல்லவா? இருங்கோவேள் செய்தது சரி. சென்னியின் மகன் வீரனாக இருந்திருந்தால் அவன் ஏன் ஓடி ஒளிய வேண்டும்? நம்மால் செய்ய இயலாததை இருங்கோவேள் செய்துள்ளார். நாம் அவருக்கு பக்கபலமாகத்தானே இருக்க வேண்டும். இருங்கோவேள் நம் குலத்தவன், அவனை நாம் எக்காலத்திலும் கைவிடக்கூடாது. சென்னிக்கு துரோகம் இழைத்துவிட்டு இப்போது ஆட்சியை இருங்கோவேலிடம் தாரை வார்த்துவிட்ட இந்த துரோகியை அடித்து விரட்டுங்கள். அந்தணரே, நீங்கள் செய்தது பெரும் பிழை, துரோகம். அந்தணர் என்ற போர்வையில் இருக்கும் பேராசைக்காரன், உடனே இவனது தலையை கொய்து விடுங்கள் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசினார்கள். கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பைக் கண்ட அந்தணர், வேளிர்களே, நீங்கள் கோபப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. யார் வலிமையுடையவனாக இருக்கிறானோ அவர்களிடம்தான் தலைமை பொறுப்பு சேரும். சோழ வம்சம் தனது வல்லமையை இழந்துவிட்டது. காலம் காலமாக வேளிர்களை அடக்கியாளும் சோழர்களை வீழ்த்த இதுதான் சரியான தருணம். இந்த வாய்ப்பை கைவிட்டால் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறாது. அதிலும் சென்னியின் மகன் எனக்கு அரசபாரமே வேண்டாம் என அஞ்சி ஓடி ஒளிந்து கொண்டான். அவனை தேடி கண்டறிந்தா சிம்மாசனத்தில் அமர்த்தச் சொல்கிறீர்கள்?
சென்னிக்கு பிறந்திருப்பது வீரப்புலி என்றுதான் நானும் நினைத்தேன். ஆனால் அப்புலி கோழையானது, பல் இல்லாதது. அதன் பிறகுதான் அரசன் இல்லாத சோழ நாட்டிற்கு காவலனாக உயர்ந்த இருங்கோவேலிற்கு உதவ துணிந்தேன். ஆசனத்தில் அமர்ந்து யார் செங்கோலை பிடித்து கட்டளையிடுவார்களோ அவர்களுக்கு பணிந்து கடமை செய்ய வேண்டியது முதன்மை அமைச்சரான எனது கடமை. அதைத்தான் நான் செய்கிறேன். நான் செய்தது பிழை என்றால் இங்கேயே எனது தலையை துண்டாக்கி கொய்து விடுங்கள் என பெரும் ஆவேசத்துடன் கூற, அங்கிருந்த மற்ற வேளிர்கள், குறுநில மன்னர்கள் அனைவரும் இல்லை இல்லை, நீங்கள் செய்தது பிழை இல்லை என கூறி அமைதியானார்கள். காலமறிந்து காரியம் செய்து வெற்றி பெறுவதுதான் சிறந்த வழி. நீங்களே என்ன செய்ய வேண்டும் என முடிவு செய்து கொள்ளுங்கள் என கூறி அனைவரின் முகத்தையும் நோக்கினார் முதன்மை அமைச்சர். அனைவரும் ஒருவருக்கொருவர் விவாதிக்க மீண்டும் அங்கு சிறு சலசலப்பு தோன்றியது. தொண்டையை கரகரத்தபடியே தனது முரட்டு தாடியை தடவி கொண்டு எழுந்த குடந்தை வேளிர், அந்தணரே, இங்கிருக்கும் அனைத்து வேளிர்களையும் விட பலம் வாய்ந்தவர் அழுந்தூர் வேள். மௌரிய படைகளையே இளஞ்சேட் சென்னியுடன் இணைத்து விரட்டியவர். அவர் இருங்கோவை ஆதரிக்கிறாரா? அவர் ஏன் இக்கூட்டத்திற்கு வருகை தரவில்லை? தாங்கள் அவரை அழைத்தீர்களா? அக்கிழவன் ஒரு நாளும் இருங்கோவை சோழ மன்னனாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். வீரனாக இல்லாவிட்டாலும் தனது மகள் வயிற்று பேரனான வளவனை ஆசனத்தில் அமர்த்துவதிலேதான் அவனுக்கு விருப்பம். அப்போதுதானே அக்கிழவனும் புலவனாக வேடம் தரித்த பேராசைக்காரனான இரும்பிடர் தலையனும் இளஞ்சேட்சென்னியின் அவையைப் போன்று தங்களது விருப்பப்படி சோழ தேசத்தை ஆளலாம். ஆனால் வளவனே அவர்களின் தொந்தரவு தாழாமல் ஓடிப்போய்விட்டான். மலைநாட்டு இருங்கோவிற்கும் அழுந்தூர்வேல் திதியனுக்கும் தீராத பகை இருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். அக்கிழவனை பற்றிய கவலை இனி வேண்டாம். நீங்கள் அனைவரும் இருங்கோவுடன் இணைந்தால் அவனால் என்ன செய்துவிட இயலும் என பதிலுக்கு கேட்டார். பெரும் ராஜதந்திரியான முதன்மை அமைச்சர் கூறியதை கேட்டதும் அனைத்து வேளிர்களும் அமைதியாகி விவாதிக்கத் தொடங்கினார்கள். பிறகு அனைவரும் ஒருவாறு இருங்கோவேலை சோழ மன்னனாக ஏற்று உறைந்தைக்கு அடங்கிய குறுநில மன்னர்களாக ஆட்சி செலுத்த சம்மதித்தனர். ஆனால் அங்கிருந்த பல வேளிர்கள் கப்பம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என முதன்மை அமைச்சரிடம் வேண்டுகோள் விடுக்க, அதற்கவர், உங்களது கோரிக்கையை மன்னரிடம் தெரிவிக்கிறேன், இது பற்றி அவர் நிச்சயம் நல்ல முடிவெடுப்பார் என நம்புவோம் என தெரிவித்தார். இருங்கோவேலிற்கு எதிராக யார் போர் தொடுத்தாலும் அனைவரும் இணைந்து அவருக்கு ஆதரவாக போரிடுவது எனவும் சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அனைத்து நிகழ்வுகளையும் முதன்மை அமைச்சர் மன்னர் இருங்கோவேலிடம் தெரிவித்தார். அந்தணரே, நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நமக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் எதிர்பார்த்ததைப் போலவே நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தும் மனதின் ஓரம் ஒரு எச்சரிக்கை உணர்வு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. காரணம் புரியவில்லை என்றார் மன்னர். அதை பற்றிய கவலையை விடு இருங்கோ, அடுத்து நடக்க வேண்டிய காரியங்களை கவனிப்போம் வைதிகர் பாகவதர் எங்கே? அவரை சந்தித்தீர்களா என வினவினார் முதன்மை அமைச்சர். புகாரை கைப்பற்ற வைதிகர் வகுத்திருக்கும் அனைத்து திட்டங்களையும் விரிவாக எடுத்துரைத்த மன்னர் அவர் புகார் சென்றுள்ளதாக பதிலளித்தார். அத்திட்டத்தை கேட்டவுடன் சிந்தித்த முதன்மை அமைச்சர், இருங்கோ, எனக்கு இன்னொரு யோசனையும் தோன்றுகிறது. புகாரை கைப்பற்றிய பிறகு தங்களது புதல்வனை புகாரில் அமர்த்திவிட்டால் என்ன என வினவினார். அதை கேட்டு ஆர்வமடைந்தவர், இதுவும் நல்ல யோசனைதான் அந்தணரே. புகாரை கைப்பற்றிய பிறகு பெரும் விழா நடத்தி என் மகனுக்கு யுவராஜன் பட்டம் கட்டி அவன்தான் எனக்கு பிறகு சோழ தேசத்தை அரசாளப் போகிறவன் என உலகிற்கும் அறிவித்து விடுவோம் என்றார். வேண்டாம் இருங்கோ, அது சரியான முடிவாக இருக்காது என எண்ணுகிறேன். எதை குறிப்பிடுகிறீர்கள் அந்தணரே? தங்கள் மகனுக்கு புகாரில் வைத்து யுவராஜன் பட்டம் சூட்டலாம் என குறிப்பிடுவதைத்தான். என் மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டுவதனால் என்ன பிரச்சனை ஏற்படும் என கருதுகிறீர்கள்? தங்கள் மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டுவதைப் பற்றி நான் எதுவும் கூறவில்லை இருங்கோ. பிறகு எதை பற்றி தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? புகாரில் வைத்து யுவராஜன் பட்டம் சூட்டலாம் என்கிறீர்களே, அங்குதான் பிசகு ஏற்படும் என கருதுகிறேன். வேறு என்ன செய்யலாம்? வழக்கம் போல தாங்களே நல்ல முடிவினை கூறிவிடுங்கள். யோசித்த முதன்மை அமைச்சர், உறைந்தையிலேயே நாம் தங்கள் மகனுக்கு யுவராஜன் பட்டம் கட்டிவிடுவோம். புகாரை கைப்பற்றிய பிறகு அங்கு அவனை அமர்த்தி ஆட்சி செலுத்த பணித்து விடுவோம். இதுவும் நல்ல யோசனைதான். விரைவில் நாம் அதற்கான பணியை தொடங்குவோம். விரைவிலா? ஆமந்தனரே, இன்றே இந்த அரண்மனையிலேயே அனைவரின் முன்பும் பட்டம் கட்டிவிடுவோம். ஐயா, இன்றே என் மகனுக்கு பட்டம் சூட்டினால் மக்கள் என்ன நினைப்பார்கள்? சென்னியின் மகனை எண்ணி கலகம் செய்ய மாட்டார்களா? இருங்கோ, மக்களை பற்றிய கவலையை விடு. அவர்கள் கலகம் செய்ய எண்ணுபவர்களாக இருந்திருந்தால் வளவனை விடுத்து நீ சோழ சிம்மாசனத்தில் அமர்ந்த போதே தங்களது எதிர்ப்பை காட்டியிருப்பார்கள். யுவராஜன் பட்டம் சூட்டிய பிறகு அவனது வாயாலேயே மக்களுக்கு பல வரிச் சலுகைகளை அறிவித்து விடுவோம். அந்த பேச்சில் அவர்கள் யாரும் நம் அரசியலை பற்றி என்ன கூட மாட்டார்கள். நல்ல யோசனை. இப்போதே நான் அதற்குரிய காரியத்தை தொடங்குகிறேன். நல்லது. யுவராஜன் பட்டம் சூட்டிய பிறகு சோழ நாடு முழுமைக்கும் தண்டோரா அடித்து செய்தியை பரப்பச் சொல்லிவிடு. நாம் வழக்கம் போல பயன்படுத்தும் சென்னியின் மகன் வளவன் ஓடிப்போய் விட்டதனால் என்ற வார்த்தையையும் பயன்படுத்த மறக்க வேண்டாம். பின் முதல் வேளையாக சோழ யுவராஜனை சேர மாமன்னன் பெருஞ்சேரலாதனையும் பாண்டிய மன்னன் தென்னவனையும் சந்தித்து ஆசி பெற்று வந்துவிடச் சொல். அவர்களின் உதவி நமக்கு எப்போதும் தேவை. இயன்றவரை நமது படைபலத்தை பெருக்க வேண்டும். இரும்பிடையர் தலையனை நாம் எந்த காலத்திலும் குறைவாக மதிப்பிட்டு விடக்கூடாது. யார் எதிர்த்தாலும் நாம் தக்க பதிலடி கொடுக்க தயாராகவே இருக்க வேண்டும் என கூறிவிட்டு அந்தணரான முதன்மை அமைச்சர் ஓய்வெடுக்க மீண்டும் தனது மாளிகையை நோக்கி புறப்பட்டார்.
முதன்மை அமைச்சரின் ஆலோசனையை கேட்ட பிறகு பெரும் உற்சாகத்துடன் காணப்பட்ட மன்னர் இருங்கோவேள் இத்தனை வருடங்களாக போட்ட திட்டங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள், இழப்புகள் என அனைத்தையும் சிந்தித்து பார்த்தார். தனது மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டி தனக்குப் பிறகு சோழ ஆசனத்தில் அமரப் போகிறவன் என்பதை உலகறிய அறிவிக்கப் போகும் மகிழ்ச்சியோடு அரண்மனையை நோக்கி புறப்பட்டார். யுவராஜன் பட்டம் சூட்டி வளவனாரின் மகளையும் பிறகு சில குறு நில மன்னர்களின் இளவரசிகளையும் மணமுடித்து விட்டால் அதன்பின் எந்த பிரச்சனையும் எழாது என்ற சிந்தனையுடன் நடந்து கொண்டிருந்தார்.